இன்றைக்கு டாஸ்மாக் கேட்க வேண்டியதே கிடையாது, உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க தானே 10 ரூபா அதிகமாக கொடுத்தானே வாங்குறாங்க. நீங்க போய் வாங்கல, பொதுவாக சொல்றேன். நம்ம யாரும் போக மாட்டீங்க, நம்ம ஆட்கள் யாரும் போக மாட்டீங்கன்னு நம்புறேன். ஆக மதுக்கடைக்கு சென்றா அந்த மது பாட்டில் வாங்கினா 10 ரூபா அதிகம் கொடுத்தா தான் அந்த மது பாட்டில் கிடைக்குது. தமிழகத்தில் 6000 மதுக்கடைகள் இருக்குண்ணே. இந்த 6000 மதுக்கடையில் ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு 15 ரூபா 10 ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கினா 1.5 கோடி பாட்டிலுக்கு ஒரு நாளைக்கு 15 கோடி மேலிடத்துக்கு போயிட்டுன்னு சொல்றாங்க. அப்படின்னால் மாதத்துக்கு 450 கோடி இந்த மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. வருடத்திற்கு 5400 கோடி இன்றைக்கு மேலிடத்துக்கு சென்று கொண்டிருப்பதாக தகவல். இந்த 4 வருடத்துல 22,000 கோடி இந்த டாஸ்மாக் ஊழல் மட்டும் இந்த அரசாங்கம் கொள்ளையடிச்சிருக்குது. இப்படிப்பட்ட ஊழல் அரசாங்கம் தொடர வேண்டுமா சொல்லுங்க? இது வெட்ட வெளிச்சத்தில் இருக்குது, எல்லா வலைதளத்திலும் வந்திருக்குது, ஆக எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்குது. இன்றைக்கு மதுபான கடையில ஒவ்வொரு பாட்டிலுக்கும் 10 ரூபா அதிகமா வசூல் பண்றது எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாத ஒன்றுமே கிடையாது. ஆக இவ்வளவு பெரிய மெகா ஊழல் டாஸ்மாக்கில் நடந்திருக்குது. அண்மையில அங்க இடி இதை விசாரிக்க முற்பட்ட பொழுது முதற்கட்டமா இந்த டாஸ்மாக்ல 1000 கோடி முறைகேடு நடந்ததாக பத்திரிகையில செய்தி வெளியிட்டாங்க. அதோடு இந்த டாஸ்மாக் முழுவதும் விசாரிக்கப்பட்டால் சுமார் 40,000 கோடி ஊழல் நடைபெற்றிருக்கும் என்று இன்றைக்கு பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. இந்த ஒரு துறையில மட்டும் இவ்வளவுனா மற்ற துறையெல்லாம் எவ்வளவு கொள்ளையடிச்சிருப்பாங்க எண்ணி பாருங்க. இப்படி தமிழகத்தில் சுரண்டுகின்ற ஆட்சி தேவையா? கொள்ளையடிக்கிற ஆட்சி தொடர வேண்டுமா? ஆக திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் காண்கின்ற கனவு பகல் கனவாக இருக்குமோ ஒழிய உங்களுடைய ஆட்சியிலே மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைத்ததில்லை, எந்த பலனும் கிடைத்ததில்லை. ஆனால் உங்கள் குடும்பம் செல்வாக்காக இருக்கும். ஏன்னா இவ்வளவு பணமும் எங்க போகுது? போற இடத்துக்கு போகுது. அப்படித்தானே? உண்மைதானே? வேற எங்க போக போகுது இந்த பணம்? விடுவாங்களா? ஆக திரு ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் கண்டுக்கல, உடனே வெளிநாடு போயிட்டார். எதுக்கு? தொழில் முதலீட்டு ஈர்க்கிறதுக்கான். தொழில் முதலீட்டை ஈர்க்க போகல, இங்க செய்த ஊழலில் கிடைக்கின்ற பணத்தை தொழில் முதலீடு செய்ய போயிருக்கார். அதுதானே உண்மை.